அனைவருக்கும் வணக்கங்க. இது வந்து பன்னெண்டு வீலில் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் உள்ள Ashok Leyland you truck you முப்பத்தி ஒன்றுக்கு இருபத்தி மூணு வண்டிங்க. ஒரே இடத்துல ஒரே ஓனர் வண்டி, ரெண்டு வண்டி இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டு வண்டி ஒன்றா பார்த்து உங்களுக்கு ஒரு வண்டியாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு வண்டியாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து பிஎஸ் த்ரீ இன்ஜின் உள்ள வண்டிங்க. எஃப்சி மூணு மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் இன்னும் மூணு மாதம் இருக்குது. கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. மாடலை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி தாங்க. டயர் வந்து எல்லா டயருமே வந்து லெவன் டுவெண்ட்டிங்க. பன்னெண்டு டயரில் பத்து டயர் வந்து ஒரிஜினலு, ஆவரேஜாக முக்கா பட்டன் கண்டிஷனில் வந்து இருக்குங்க. வண்டி ரெண்டாவது ஓனர் பேரில் இருக்குது. வண்டி வந்து ரன்னிங் கண்டிஷனில் இப்போ தூரம் ஓடிட்டு இருக்குங்க. திருச்சி வந்தீங்கன்னா அந்த வண்டியை பார்க்கலாம். இந்த வண்டியை பற்றின மேலும் டீட்டெயில் ஏதாவது வேணும் அப்படின்னா triple seven triple zero five double two three அப்படிங்கிற நம்மளோட நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்கள் உங்களோட வண்டியை சேல் பண்ணணும் சரி, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வாங்கணும்னாலும் சரி, இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.